ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, யார் தடுத்தாலும் நீ ஏன் வேணாம்னாலும் இன்றிரவு 10 மணிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. உன் குலத்தையும் குடும்பத்தையும் காப்பாத்துறதுக்காக, உன் நலத்தையும் காப்பதற்காக, உன் துயரையும் துன்பத்தையும் துரத்தி அடிக்கிறதுக்காக, உன் மனசை குளிர்விக்கும் விதமாக இந்த வராகி அம்மா நானே உன் வீடு தேடி வரப்போறேன். உன்னை நாடி வரக்கூடிய இந்த வராகி அம்மா இனி நிஜமுமே உன் வாழ்க்கையில எல்லா நல்லதையும் நடத்தி கொடுக்க போகிறேன் என் செல்லமே. தன்னை அடக்க பழகிக்கிட்டவன் தான் மனசை தான் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு நல்ல விஷயங்களை மட்டுமே யோசிக்கவும் செய்யவும் பழகி கொண்டவன் வேறு எந்த தப்பான விஷயத்திலும் போய் சிக்க மாட்டான். அப்படி அதற்குரிய நல்ல விஷயங்களை பெற தகுதி உள்ளவனாகிய நீ நன்றாக வாழவும் தகுதியுள்ளவனாக மாறிட்ட. இனி எந்த கொடிய நோய் நொடியும் கஷ்டங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில வரவே வராது. ஏன்னா இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்த பிறகு நீயும் என்னை சரணடைந்து விட்டாலே போதும். உன்னை கருணையோடு காப்பாற்றக்கூடிய தாயாக நான் இருந்து எல்லாத்தையுமே நடத்தி முடிச்சிருவேன். என்னை மனதார நம்புனவங்க யாரா இருந்தாலும் நான் ஒருபோதுமே கைவிடுவது இல்லை என் செல்லமே. நானே உன்னுடைய குடும்பத்தையும் குலத்தையும் காப்பாற்றக்கூடிய தாயாக இருக்க போறேன். இன்னைக்கு நீ என்கிட்ட வச்ச உன்னுடைய வேண்டுதலை உனக்காக நிறைவேற்றி தருவதற்காக தான் உன் வீடு தேடி இன்றிரவு 10 மணிக்கு வரப்போறேன். நீ எப்போதிலிருந்து இந்த வராகி அம்மா தான் துணைன்னு நம்ப ஆரம்பிச்சியோ அப்போதே உனக்காக எல்லாத்தையும் நான் தான் சரி செய்யணும், நான் தான் பார்த்துக்கணும், நான் தான் காப்பாற்றணும்னு முடிவெடுத்துட்டேன். நீ என் மேல முழு நம்பிக்கை வைத்த நாளிலிருந்தே உன் வாழ்க்கையின் எல்லா சுக துக்க நிகழ்வுகளுக்கும் நானே பொறுப்பாளனாக மாறிட்டேன். இனிமே உன் வாழ்க்கையை நினைச்சு நீ வருத்தமோ சலிப்போ கொள்ளக்கூடிய அளவுக்கு எதுவுமே தவறாக நடக்காது என் தங்கமே. இருண்டு போயிருக்க உன் வாழ்க்கையில விளக்கேத்துறதுக்காக தான் நான் வரப்போறேன். கவலைப்படாத. உன் முகத்துல இருக்கிற அழுக்க கண்ணாடி காட்டுச்சுங்கிறதுக்காக கண்ணாடியை தூக்கி உடைச்சிருவியா என்ன? உன் முகத்தை தானே தொடப்ப. அதே போலதான் உன்னுடைய குறைகளை யாராவது சொல்லும் போது நான் அப்படி கிடையாதுன்னு கோபப்பட்டு சத்தம் போட்டு எதிரடியாக அவர்களுக்கு பதிலடியாக வாக்குவாதம் செய்யாம நிஜமாவே உன் மேல குறை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்து கொள்ள பாரு. உன்னை பெத்தவங்களும் உன் கூட இருக்கிறவங்களும் நிச்சயமா உன் மேல தவறான பழியை சுமத்தவோ வேணும்னே குற்றம் குறை சொல்லவோ மாட்டாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் நீ செய்யக்கூடிய தவறையும் உன்னுடைய குறையையும் மாத்திக்கோங்கிறதுக்காக அவங்க சொல்லக்கூடிய நல்லதையெல்லாம் சரி செய்ய முயற்சி செய். உன்னை தேடி வந்து ஒருத்தவங்க பேசுறாங்கன்றதுக்காக அவர்கள் சுயமரியாதை இழந்தவர்கள் கிடையாது. உன் மேல ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கவங்களும் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் கூட உன்னை தேடி வந்து பேசலாம் அல்லவா? உண்மையான அன்பு கொண்டவர்கள் யாரு, தீய எண்ணவர்கள் கொண்டம் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல நீ நடந்துக்கோ. கடல் நீர் எப்படி அளவிட முடியாததோ அந்த அளவுக்கு நான் உன் மேல அன்பை அளவில்லாம வச்சிருக்கேன். என்கிட்ட இருந்து உன்னை யாராலுமே பிரிக்க முடியாது என் செல்லமே. தேவையில்லாம நீ கலங்காத. உன்னை காப்பாத்த இந்த வராகியம்மா நான் இருக்கேன். நீ என்னதான் நம்புன, இப்போதும் நம்புகிறாய், இனிமேலும் நம்புவேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எவ்வளவு துன்பம் வந்த போதும் இந்த வராகியம்மா என்னை நாடிதானே வந்தாய். என்னை வணங்குகிற உனக்கு எல்லா வலிமையையும் தரப்போறேன். தடைகளையும் தடங்கல்களையும் நினைச்சு பயப்படாத. எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து நீ வெற்றி பெறுவாய் என் செல்லமே. உன் கூட இருக்கிறது இந்த வராகி அம்மா. நீ தைரியமாக முன்னேறிப்போ. மனச்சோர்வு ஏற்படும் போது வராகி அம்மான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டினா உனக்காக நான் ஓடி வந்து நிச்சயமாக வெற்றியை தருவேன். உன் மனைவியோ அல்லது உன் கணவரோ உன் கூட இருக்கும்போது உன்னால எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கணும். குடும்பங்கிறது ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தால்தானே மன நிம்மதியாக இருக்கும். எப்பவுமே எல்லாமே எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. உனக்கு கிடைச்ச வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கை. தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் சின்ன சின்ன காரணங்களுக்காகவும் அதை வீணடிச்சிடாதே என் செல்லமே. உன் மனசுல இருக்கக்கூடிய கோபத்தையும் அன்பையும் உன் வார்த்தைகள்ல இருக்கக்கூடிய விஷயங்களையும் யார் சரியா புரிஞ்சுக்கிறாங்களோ அவர்கள்தான் உனக்காக படைக்கப்பட்ட உயிரான ஒரு உறவு. உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டவங்க எப்பவுமே உன் கூட இருந்தா தானே உனக்கு சரியாக இருக்கும். எல்லாத்துக்கும் பின்னால ஒரு தெய்வீக சக்தி இருக்குதுன்றதை மறந்துடாத. நடப்பது எல்லாமே என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கு அழகாகவே நடக்கும். நீ எப்போதும் எதற்காகவும் வருத்தப்பட தேவையில்லை என் தங்கமே. உன் மேல உண்மையான பாசம் வைக்கக்கூடிய நல்ல மனிதர்கள் உனக்கு கிடைச்சிட்டா உன் கண்களில் கண்ணீருக்கு வேலையே இருக்காது. உன் மனசுல மகிழ்ச்சிக்கும் பஞ்சமே இருக்காது. எப்போதாவது நீ தவறு செஞ்சுட்டா அதை ஒருபோதும் மறைக்காதே. நல்லது செஞ்ச பிறகு அதை அடுத்தவங்க கிட்ட போய் நான் செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்லி காட்டி பெருமைப்பட்டுக்கிட்டே இருக்காத. கோபம் வரும்போது பேச்சை குறைச்சிக்கிறது தான் உனக்கு நல்லது. மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு நான் அதை செய்றேன் இதை செய்றேன்னு வாக்கு கொடுத்திடாதே என் தங்கமே.
துன்பமோ துயரமோ கஷ்டமான காலகட்டத்துல இவங்க இப்படிதான் நீயாகவே யாரையும் எடை போடாதே. நீ சந்தோஷமா இருக்கும்போது எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு தனியாக நான் தான் பெருசு, நான் தான் எல்லாம், எனக்கு வசதி வந்துருச்சுன்னு தனியாக ஒதுங்கி போகக்கூடாது. அதே போல யாரையும் ஏமாற்றி சிரிப்பதோ கேலி செய்து சிரிப்பதோ வேண்டாம் என் செல்லமே. ஆத்திரத்திலேயோ கோபத்திலேயோ அவசரப்பட்டு முடிவெடுக்கவும் கூடாது. இதுல இருக்கக்கூடிய நான் சொன்ன ஒரு சில விஷயங்களை நீ தப்பாகவும் தவறாகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இப்போ உன் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வருது. அது எல்லாத்தையும் சரி செய்யும் விதமாக தான் இன்றிரவு உன்னை தேடி நான் வரப்போறேன். நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா எதையுமே மாற்ற முடியாது. இந்த வராகி அம்மா மேல முழு நம்பிக்கை வச்சினா எல்லாவற்றையும் மாற்றிடலாமேன்னு செல்லமே. எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியுன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கிறத முதல்ல குறைச்சிக்கோ. ஏன்னா அப்படி யார் நினைச்சாலும் அவங்க வாழ்க்கை வீழ்ச்சியை நோக்கி தான் போகும். வாழ்க்கையில நீ வெற்றி பெறும்போதெல்லாம் நீ தோல்வி அடைஞ்சது நினைவுக்கு வந்தால் உன்னை யாராலும் வெல்ல முடியாது. எப்பவுமே ஜெயிக்கும் போது இனிமே இப்படிதான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம்னு நினைக்காத. தோல்வி வரும்போது அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, தோத்து போயிட்டோன்னு நினைக்காத. வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வர்றதுதானே வாழ்க்கை. பறவைக்கு சிறகை கொடுத்தது நான் தான். அது பல இடங்களுக்கு பறந்து திரிஞ்சு தன்னுடைய திறமையின் மூலமாக தனக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்குது, தனக்கு தேவையான இருப்பிடங்களையும் உருவாக்கிக்குது. அதே போல மனிதனாகிய உனக்கும் நான் நிறைய திறமைகளை கொடுத்துருக்கேன். அதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செஞ்சினா உன் திறமையும் வெளிப்படும். எப்போதிலுமே எல்லாத்திலுமே முழுமையாக போராடு, வாழ்க்கையை கொண்டாடு. ஏன்னா உனக்கு கிடைச்சது உயர்வான மனித பிறவி அல்லவா? நடந்ததையே நினைச்சுக்கிட்டு இருந்தீனா இந்த நிகழ்காலம் உனக்கு நிலைக்காம போயிடும். எதிர்காலமும் சேர்ந்தே கூட இருண்டு போயிடும். கடந்த காலத்துல நடந்த விஷயங்களை பாடமா வச்சுக்கிட்டு இந்த நிகழ்காலத்தை நடத்தி போனால்தான் உனக்கு நல்லதொரு வருங்காலம் உருவாகும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில புது அத்தியாயம் உருவாகணும். நீ புது மனுஷனா மாறி உன் வாழ்க்கைய புத்துணர்ச்சியோட வாழணுங்கிறதுக்காக தான் இப்போது உன்னை தேடி நான் வரப்போறேன். நான் உன் வாழ்க்கையில நடத்த போற அற்புதங்களை இனி யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. நீயும் இனி எதற்காகவும் பயப்படக்கூடாது. ஏன்னா உன்னுடைய பயம் எங்கே முடியுதோ அங்கேதான் உன் வாழ்க்கைக்கான புது அத்தியாயம் தொடங்கும். தனித்து நின்றாலும் துணிந்து நில். யாரையுமே வெறும் காகிதம்னு நினைச்சிடாத. ஏன்னா அவங்களே ஒரு நாளைக்கு பட்டமாய் பறக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீயும் அண்ணாந்துதான் பார்க்கணும் என் தங்கமே.
உணவில்லாம நீர் இல்லாம காத்து இல்லாம சில நிமிடங்கள் உயிர் வாழ முடியும். ஆனா நம்பிக்கையின்றி ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது. இந்த நாளை நீ நம்பிக்கையோட துவங்குனா போதும். இனி வரக்கூடிய எல்லா நாளும் உனக்கான சிறப்பான நாளாக இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு நாளைய நாளை நம்பிக்கையோடு சந்தோஷமாக வாழ ஆரம்பி. இன்று இரவோடு இரவாகவே உன் எல்லா துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் சிக்கல்களுக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டு நாளைய நாளை உனக்கான வெற்றிகரமான சிறப்பான நாளாக நான் மாத்துறேன். உனக்கு துணையாக இந்த வராகியம்மா எப்போதுமே இருப்பேன் என் செல்லமே. நானே உனக்கு துணையாக இருக்கும்போது வேறென்ன வேண்டும்? எல்லாமே மாறும். சீக்கிரமே உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீயும் உன் வாழ்க்கையை நன்றாக வெற்றிகரமாக வாழப்போற.